ஐம்பது ஆண்டு கால வரலாற்றை வரலாற்றிலே ஒரு மைல்கல்லை பதித்திருக்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு தலைவரை திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பாரம்பரியத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு அறுபத்தஞ்சாம் ஆண்டு தொடங்கி மாணவ பரு பருவத்திலே இளம் பிள்ளையாக இருந்தபோது, ஒரு பள்ளி பருவத்தில் இருந்த காலத்திலிருந்து, ஒரு பிஞ்சு மாணவனாக இருந்த காலத்திலிருந்து அடுக்குமொழி நாயகன், காஞ்சி தலைவன், கன்னி தமிழ் வளர்த்த அரும்பெரும் மன்னன் பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய அந்த அடுக்குமொழியை பார்த்து அன்று தொட்டு இருந்த நான், கவிமொழி அஞ்சுகத்தாய் பெற்றெடுத்த புதல்வன், ஐந்து முறை இந்த நாட்டுக்கு முதல்வன் என்று அன்னை தமிழ் வளர்த்த கலைஞர் அவர்களுடைய இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் பாரம்பரியமான குடும்பத்திலே பிஞ்சு பருவத்திலிருந்து இருந்து வந்த நான் அவரை குருவாக ஏற்றுக்கொண்டு கலைஞர் அவர்களால் என்னில் பாதி என்று சொல்லப்படக்கூடிய அளவுக்கு அவரை என் வாழ்க்கையிலே நான் ஏற்றுக்கொண்ட ஒரே தலைவன் கலைஞர், கலைஞர், கலைஞர் என்று எப்பொழுது பறைசாற்றினாலும், யாரால் அழைக்கப்பட்டாலும், எந்த இயக்கத்தால் அழைக்கப்பட்டாலும், எவர் தலைமையும் ஏற்றுச் செல்லாமல் இருந்த நான் கலைஞர் மட்டும்தான். ஒரே தலைவன். காதலுக்கும் ஒரு கற்புண்டு, கட்சிக்கும் ஒரு கற்புண்டு, கொண்ட கொள்கைக்கும் ஒரு கற்புண்டு என்று கலைஞரை தவிர யாரையும் தலைவராக ஏற்றுக்கொள்ளாமல் இருந்த எனக்கு இன்றைக்கு நான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒன்று இருந்திருப்பேன், இல்லை வெளியே இருந்தால் தாயக மறுமலர்ச்சி கழகம், அப்பொழுதும் என் தொல்லை என்னுடைய தலைவர் கலைஞர் தான், நான் அந்த கட்சிக்கு பொதுச் செயலாளர் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தை விட்டு வெளியே நான் இருந்தாலும் லட்சிய திமுக என்று இருப்பேன். ஆனால் இன்றைக்கு லட்சியம், என்னுடைய லட்சியமெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் எந்த காலகட்டத்திலும் ஒரு பாரம்பரியம் உள்ள ஒரு இயக்கம். அந்த இயக்கம் வேறுண்டு இயக்கம், அண்ணா அவர்களால் ஊட்டி வளர்க்கப்பட்ட இயக்கம், கலைஞர் அவர்களால் கட்டி காக்கப்பட்ட இயக்கம். இத்தனை ஆண்டுகள் எத்தனை இடி வந்தாலும், எத்தனை மின்னல் வந்தாலும், எத்தனை புயல் வந்தாலும் எல்லாவற்றையும் மீறி இன்றைக்கு ஐம்பது ஆண்டு கால வரலாற்றை ஒரு தலைவனாக இருந்து உருவாக்கிய அந்த தலைவனுடைய ஒரு அசைவுக்காக, ஒரு இசைவுக்காக இன்றைக்கு தமிழகமே ஸ்தம்பிக்கு ஸ்தம்பி ஸ்தம்பித்து நிற்கிறது. என்ன காரணம்? அப்படிப்பட்ட ஒரு இயக்கத்தை, இயக்கங்கள் ஆயிரம் இருக்கலாம், வரலாம், வளர்க்க நினைக்கலாம், எத்தனை வித்தைகள் யார் காட்டினாலும் பேரறிஞர் அண்ணா அவர்களால் ஈரோட்டு தந்தை பகுத்தறிவு பகலவன் சுயமரியாதையை கற்றுத்தந்த பெரியார் அவர்களால் ஊட்டி வளர்க்கப்பட்ட அந்த பெரியார் அவர்களுடைய சீடனாக, கலைஞர் அந்த அறிஞர் அண்ணாவின் மாணவனாக இருந்து எனக்கு எனக்கெல்லாம் இன்றைக்கு குருவுக்கு குருவாக இருக்கக்கூடிய அவர் இன்றைக்கு ஐம்பது ஆண்டு வரலாறு இப்ப இது இது செய்திருக்கக்கூடிய நிலையில் இன்றைக்கு அவருடைய உடல் நலம் சற்று பாதிக்கப்பட்டிருக்கிறது என்று செய்தி தெரிந்தவுடன் தானாடாவிட்டாலும் தன் தசையாடும் என்று ஓடோடி வந்தபோது என்னை அதே பாசமிகு தம்பியாக, பாசமுள்ள சகோதரனாக, ஒன்று உடன்பிறப்பாக இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயல் தலைவர் என்பதை மீறி என்னால் என்னை என் மீது அன்பு காட்டக்கூடிய, பாசம் காட்டக்கூடிய அண்ணனாக தளபதி அவர்கள் இந்த கரத்தை பிடித்து, தலைவர் அவர்களை என்னால் உள்ளே சென்று பார்க்க முடியவில்லை, இயலவில்லை, சூழ்நிலை இடம் கொடுக்கவில்லை. ஆனால் ஒரே ஆறுதல், தளபதியின் அவருடைய கர கரத்தை பிடித்து இந்த ததும்பி வழிந்த இந்த கண்ணீரை துடைக்க முன்வந்தாரே, அந்த உணர்வை பார்க்கின்றேன். அந்த தளபதியைப் போல எண்ணற்ற உடன்பிறப்புகளுக்கு என்னதான் நான் எங்கே இருந்தாலும், உள்ளே இருந்தாலும் வெளியே இருந்தாலும், உரைக்குள்ளே இருந்தாலும் வாழ்வாழ்தான், வெளியே இருந்தாலும் வாழ்வாழ்தான். நான் என்றைக்கும் கலைஞரின் போர்வால், கழகத்தின் முன்னால் போர்வாள் என்ற முறையிலே உடன்பிறப்புகளே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் உடன்பிறப்புகள் அத்தனை பேருக்கும் உங்களுக்கு ஆறுதல் நிச்சயமாக உங் அந்த அந்த ஆறுதலை நீங்கள் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் என் முகத்தை காட்ட நான் வரவில்லை. நான் முகத்தை காட்ட வந்தவன் அல்ல, என் அகத்தை காட்ட வந்தவன். நான் நிழற்படத்துக்காக அலைகின்றவன் அல்ல, என் அகத்தை காட்ட வந்தேன். இப்படிப்பட்ட ஒரு முத்திரை பதித்த தலைவனுக்கு கீழாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னாள் கொள்கை பரப்பு செயலாளராக, முன்னாள் கொள்கை பிரச்சார பீரங்கியாக, கலைஞரால் மாநில சிறுசேமிப்புத்துறையின் துணைத் தலைவராக ஆக்கப்பட்டவனாக இருந்து இத்தனை ஆண்டு காலம் அவருக்காக இருந்ததையே வாழ்க்கையில் இறைவன் எனக்கு கொடுத்த பாக்கியம் என்று கருதி விடைபெறுகிறேன்.